ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இங்க பாருங்க, அம்மாவும் அப்பாவும் நெல் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் நாசமாக போச்சு மக்களே. நெல் ஃபுல்லாக வீணாக போச்சு. நெல் இந்த மழை வராமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்காக எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ செலவு பண்ணி இவங்க வந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தான். ஒரு விவசாயி வந்து ஒரு பயிரை வச்சு அதை அறுவடை பண்ணி லாபம் பார்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவாங்க போல். இங்க பாருங்க, சுத்தமாக எல்லாமே இந்த ஓரம் மரம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாம் அழுகி போயிட்டு அதுலேருந்து புது நாற்று வர ஆரம்பிச்சிச்சு, தெரியுதுங்களா? இதெல்லாம் பாருங்கள், சுத்தமாக அழுகி போச்சு. அறுத்துக்கிச்சு பாருங்கள். இதெல்லாம் இன்னும் அறுக்காத நெல். இதெல்லாம் வந்து இங்கே அறுத்து வச்சுருக்காங்க. பாருங்க மக்களே, இவ்வளோ தூரம் அறுத்து வச்சுருக்காங்க. இனிமேல் விவசாயம்லாம் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை வந்து கவர்மெண்ட்டும் கொடுக்கறதில்ல. இவ்வளோ நெல் வந்து தண்ணியில் வந்து இது பண்ணி கிடக்குது. அதையெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு பார்க்க மாட்டுது. நம்ம என்ன பண்ணுறது? யாரை சொல்லி என்ன ஒரு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், என் சிஸ்டர் என்ன பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.